கலை திருவிழா போட்டிகளில் மாணவர்களை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது எமிஸில் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்முடைய எமிஸில் உங்களுடைய ஸ்கூல் லாகினை போட்டு போகும் பொழுது ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறதுல கடைசியாக காம்படிஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதில் செலக்ட் பண்ணுற கேவி இதில் கலை திருவிழா 25-26 அப்படிங்கிறது இருக்குது. அதில் போயிட்டோம்னாக்கா நம்ம அந்த 1 to 2 அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதில் நீங்கள் ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணும் பொழுது 1 to 2னாக்கா இண்டிவிஜுவல் போட்டி மட்டும்தான். அதை டச் பண்ணும் பொழுது மாணவர்கள் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அந்த போட்டியில் அவங்கள இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். எந்தெந்த மாணவர்களுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3 to 5 அந்த மாணவர்களுக்கு நீங்கள் 3 to 5ன்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் 2 வகையான போட்டிகள் இருக்குது. இண்டிவிஜுவல், அடுத்து டீம். அதுவும் ஏற்கனவே சொன்னது மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ டீமில் வந்து பரதநாட்டியம், நாட்டுப்புற பாடல்களில் யார் யார் ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணணுமோ அப்படி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் வியூவில் போயிட்டு நீங்கள் அதை பார்த்துக்கலாம்.